தேசபக்தர்கள் அனைவருக்கும் சிவசேனாவின் வணக்கங்கள். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் என்னை மகிழ்ச்சி வெள்ளத்திலே ஆழ்த்தியிருக்கிறது. அதற்கு காரணம் நம்முடைய சகோதரர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் தம்பி அண்ணாமலை அவர்கள். அவர்களின் உழைப்பு இந்த தேர்தலிலே வெளிப்பட்டது. மானத்தை காப்பாற்றினார், மரியாதையை காப்பாற்றினார் தம்பி அண்ணாமலை அவர்கள். கூட்டணி இல்லாமல் களம் கண்டு பாரதிய ஜனதா கட்சி மட்டும் 11.24% ஓட்டுக்களை அள்ளி இருக்கிறது. இந்த ஏளனம் பேசியவர்கள் எல்லாம் பாரதிய ஜனதாவா, அது நோட்டா கூட போட்டி போடுற கட்சி, நோட்டாவுக்கு கீழே வாங்குற கட்சி, அது 3% கட்சி என்றெல்லாம் ஏளனம் செய்தவர்கள் இன்றைக்கு பேச்சு மூச்சற்று கிடக்கிறார்கள். இதிலே மானம் மரியாதை எப்படி காப்பாற்றப்பட்டது? நீங்கள் எந்த அரசியல் கட்சியிலே கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்தாலும் வெற்றி பெற்றால் அது தங்களால் தான் என்று மார்தட்டிக் கொள்வார்கள். தோல்வியுற்றால் பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி சேர்ந்தோம், நாசமாக போய்விட்டோம் என்று அந்த தேர்தல் ஈரம் காய்வதற்குள்ளாகவே நாக்கிலே நரம்பின்றி பேசி நம்மளை போன்று தேசபக்தர்களை பதைபதைக்க செய்வார்கள். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வைத்தால் நிச்சயம் தோற்று விடுவோம் என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு நிலைமை என்ன? 2 கோடி பேர் இருக்கிறார்கள் தொண்டர்கள், எல்லாம் வாய் சவடால். ஒவ்வொரு கட்சியும் 2 கோடி 2 கோடிங்கிறான். ஒரு தடவை எம்ஜிஆர்ட்ட ஜாதி ரீதியா எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டாங்க. சரிப்பா, எல்லாம் பண்ணலாம், உங்க ஜாதி எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள் என்று ஒரு லிஸ்ட் கொடுங்கன்னு கேட்டார். எல்லாரும் எழுதி கொண்டு கொடுத்தார்கள். கொடுத்த அந்த டோட்டல் கூட்டி பார்த்தா தமிழக மக்கள் ஜனத்தொகை தமிழகத்திலே மட்டும் 70 கோடி வந்தது. ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ஜாதியை அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி எழுதி கொடுத்ததன் விளைவு தமிழ்நாட்டில் 70 கோடி என்று கணக்கு வந்தது. அதே போன்று 2 கோடி 2 கோடி 2 கோடி என்று சொன்னவனெல்லாம் மண்ணை கவிட்டான்.
தேர்தலிலே டெபாசிட் இழந்தான். இன்றைக்கும் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், இந்த தேர்தல் முடிவுகள் நம்மை போன்ற தேசபக்தர்களை நெஞ்சை நிமிர்த்த வைத்திருக்கிறது. அதற்கு காரணம் அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்கள் மிக பிரம்மாண்டம், அது விவரிக்க வார்த்தையிலே கிடையாது. தமிழகத்திலே இந்துக்களுக்கு ஒரு மரியாதை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். ஏக் தமிழ ஏக் தம் 11.24%. தோ தமிழ என்னாகும்? தமிழக அரசை பிடிப்பார், தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சியை அமைப்பார் என்பது கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.